எனக்கு சொந்த ஊரு சமயபுரம். என் புருஷன் ரொம்ப கோபக்காரர். என்னையும் என் பிள்ளைங்களை விட்டுட்டு ஆண்டியா அலைஞ்சிட்டு இருக்காரு. என் மூத்த பிள்ளைக்கு ஓடி ஆடி எதுவுமே செய்ய முடியாது, முச்சந்தியில உட்கார்ந்துட்டு இருக்கான். ரெண்டாவது பிள்ளைக்கு முறை பொண்ணுதான் கட்டி வச்சோம். அவன் என்னடான்னு அவளை விட்டுட்டு ஒரு குரத்தையோட மலைக்கு மலை சுத்திட்டு இருக்கான். எல்லாம் இருந்தும் எனக்கு எதுவுமே சரியா அமையல. உங்களை பார்த்தா ஏதாவது பொழப்புக்கு வழி பண்ணுவாங்கன்னு ஊர்ல சொன்னாங்க. அதுதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்ப வந்து கேக்குறியம்மா, கொடுத்து கொடுத்து கை சோர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நிக்கிறியே. நான் நல்லா இருக்கிறவ வந்து கேட்க கூடாதா? இப்ப உனக்கு கொடுக்கறதுக்கு என் கையில ஒண்ணுமே இல்ல அம்மா. நானும் ஒண்ணு போலதாம்மா. நான் பெத்த பிள்ளைங்க என்ன காப்பாத்தல, நான் வளர்த்த பிள்ளைதான் என்ன காப்பாத்திக்கிட்டு இருந்தது. இந்தா இதை கொண்டு போய் பால் வியாபாரம் பண்ணி பொழைச்சு. வந்துட்டேன், உன் கிட்டே வந்துட்டேன். தினம் உன்னை வந்து பாத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே உன் கிட்டே இருந்து உன்னை பாத்துக்கிட்டு இருக்க போறேன்.